காலமே கிழக்கு வெளுக்கும் போது விடியற் காலையில நேரத்திலே ராஜா எழுந்திருந்து அரண்மனைக்கு போகல, இங்க எங்க போனானா? சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனானா. அல்லேலூயா. அவனுடைய உள்ளம் தானியேலை குறித்து ஏங்கி கொண்டிருந்தது. தானியேலுக்கு என்ன நேரிட்டு இருக்குமோ, நான் விசுவாசத்துல சொல்லிட்டு வந்துட்டேன், நீ ஆராதிக்கிறதே ஒரு விடுவிப்பார்னு சொல்லிட்டு வந்துட்டேன், ஆனா என்ன நடந்திருக்குமோ? அவன் ராத்திரியெல்லாம் தூக்கம் வரல. காலையில விடிய காலை எழும்பி எங்க போறான்? சிங்கங்களின் கெபிக்கு போறான். அல்லேலூயா. போய் என்ன சொல்றான் பாருங்க.
ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு,
கிட்ட வந்த போது துயர சத்தமாயிர. ராஜாவுக்கே துயரம், என்ன நேரிட்டு இருக்குமோ, தானியேலுக்கு என்ன நேரிட்டு இருக்குமோ, துயர சத்தத்தோடு தானியேலை நோக்கி கூப்பிட்டு, ஆ
தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா
ஆ ஆ வல்லவராயிருந்தாரா என்று தானியேலை கேட்டான். சொல்லப்போனா அவனுக்கு எவ்வளவு விசுவாசம் இருந்தது பாருங்களேன்.